ஹலோ டியர் தமிழ் மக்களே, இன்றைக்கி ஷார்ட்டாக ஒரு வீடியோ. ஆக்சுவலாக வந்து விக்டோரியா ஐலாண்ட்லேருந்து இலுப்பேஜு போயிட்டுருந்தோம். அப்போ வந்து இந்த பிரிட்ஜில் தான் போவோம். இது ஐலாண்ட் இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெஃப்டில் ரைட்டில் ரெண்டு பக்கமுமே வந்துட்டு இந்த மாதிரி ஷிப்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். நிறைய ஷிப்பு பார்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா இது நான் க்ரூஸ் தானோ என்னவோன்னு சொல்லிட்டு சில நேரம் தோணும். ஆனால் இது ஆக்சுவலாக க்ரூஸ் இல்லை. க்ரூஸ்னால் நமக்கு பேசஞ்சர்ஸ் இருக்கிற மாதிரி, டூரிஸ்ட்டு எல்லோரும் இருக்க மாதிரி வந்துட்டு கொஞ்சம் லக்ஸரியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருந்ததில்லை. ஆனால் அந்த போட்டில் வந்துட்டு இது நான் மேபி ஆயில் கண்டெய்னர் அந்த மாதிரி. இது வந்து மெட்ரோ ஸ்டேஷனுங்க, போகிற வழியில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆயில் கண்டெய்னர், இந்த ஃபுட்ஸு, இந்த vehicles, pipe lines, industrial items இதெல்லாம் வர மாதிரி இது கேரி பண்ண மாட்டிருக்கு. இன்னும் பெரிய ஹைட்டாக இருக்கிற ஷிப்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தா அதில் தெரியும். ஸோ கொஞ்சம் பார்க்க புதுசாக இருந்தது. இது மாதிரி நான் வந்து நம்ம தமிழ்நாட்டிலலாம் நான் பார்த்ததில்ல. ஸோ என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அதை எடுத்து போட்டது. பட் ஓவராலாக ரொம்ப சூப்பராக இருந்தது, பார்க்க நல்லா இருந்தது, புதுசாக இருந்தது. Thank you.